உள்ளுக்குள் இருக்கின்ற அந்த உயர்ந்த ஆற்றல் இறைவனின் துணையுடன் இருக்கின்றது அப்படிங்கிறத இயல்பாகவே நம்ம எப்பவுமே சொல்கிறது தான். இந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்தால் எங்கு செல்லும் அப்படின்னு நமக்கு தெரியாது, எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, எப்படி இந்த உடலில் இருந்ததுன்னு தெரியாது. ஆனால் எங்கிருந்து வந்தது அப்படின்னு யோசிக்கும் போது சிவபெருமானிடம் அடைக்கலம் கொண்டிருந்த இந்த உயிரானது இந்த உடலை பெற்றுக்கொண்டு வந்தது. உள்ளேயும் சிவபெருமான் துணையுடனே இருக்கின்றது. இதை விட்டு நீங்கும் போதும் கூட மீண்டும் அந்த சிவபெருமான் துணையை நாடியே அதை செல்லும். எல்லா இடத்துலையும் சிவபெருமான் வந்துட்டு அந்த உயிருக்கு ஒரு தலைவனாக ஒரு துணையாக இருந்து வழி நடத்துகிறார் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதில் நல்லவருங்க கெட்டவங்க, மனுஷன் குரங்கு நாய் பூனை எலி எது எந்த வேறுபாடும் கிடையாது. உயிரை பொறுத்தளவு இந்த எந்த வேறுபாடும் கிடையாது. இறைவனை பொறுத்தவரையில் எல்லாமே குழந்தைகள் தான். அதில் மனிதன் என்ன உயர்வானவனா அப்படின்னு கேட்டால் மனிதனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. மனிதராக பிறக்கின்றார்கள் அப்படின்னா ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாத்த விட உயர்ந்த அந்த ஆறாவது அறிவு நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கும் போது அதை பயன்படுத்தி இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்திலே இவ்வளவு பெரிய ஆற்றல்கள் எல்லாம் இருக்கிறதே, இதற்கு மூல காரணமான ஒருவன் இருக்க வேண்டும் அல்லவா? அவன் யார் என்று சிந்திக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் வருகிறதுனா மனிதனுக்கு மட்டும்தான் வருகிறது. மனிதனுக்கு மட்டும்தான் வருகிறது. இது மற்ற மிருகங்கள் கூட சில இடங்களிலே சில ஆலயங்களிலே கைகூப்பி வணங்குவதை நம்மால் பார்த்திருக்க முடியும். அதெல்லாம் இறைவனுடைய பெரும் கருணை. ஆனால் இங்கே மனிதனுக்கு எல்லா வாய்ப்புகளும் கொடுக்கப்படுகிறது. மனிதனாக பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் இந்த வாய்ப்பானது கொடுக்கப்படுகிறது. உன்னை விட உயர்ந்த ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள் அப்படின்ட்டு அதை பல்வேறு பெயர்களில் நாம் அழைக்கலாம். இப்போ இயற்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், இயற்கையினே வச்சுக்கலாம். இல்லை ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு இறைவனின் பெயரை நாம் திருநாமமாக சொல்கின்றோம். திருநாமங்கள் தான் வேறே தவிர இறைவன் ஒருவர் தான். திருநாமங்கள் வேறுபாடு அடையலாம், வேறுபடலாம். ஆனால் இறைவன் மாறுவதில்லை. அந்த சிருஷ்டிகர்த்தாகப்பட்டவர் மாறுவதில்லை. அந்த ஓர் இறைவனை நோக்கி நம்முடைய சிந்தையெல்லாம் அங்கே மூழ்கி இருக்கிறது அப்படிங்கும் போது அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கும் போது அதனிடையே இருக்கின்ற பல உண்மைகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணும் பொழுது இந்த உயிருக்கு உற்ற துணையாக இருக்கின்ற சிவபெருமான் அதற்கு வழிகாட்டுகின்றார். தன்னையே தனக்கு அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு முனைகின்றார். அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். இப்போ ஒரு கறிக்கொட்டை இருக்குது இல்லையா, அடுப்பு கறி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அடுப்பு கறி சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுக்குமே உதவாத மாதிரி தான் கிடக்கும். அதில் அந்த சூடு இருக்காது, தகதகப்பு இருக்காது. ஆனால் அது அந்த துணையாக இருக்கின்ற சிவத்தை போல அந்த நெருப்பிடம் செல்லும் பொழுது, இப்போ உயிர் வந்து சிவத்தோடு துணையோடு தான் இருக்கிறது. இருந்தாலும் அதுடன் இணக்கம் காட்டாமல் அப்படியே கொஞ்சம் இன்னும் உணர்ந்துக்காமல் தள்ளி தள்ளியே இருக்குதுங்கும் போது இந்த உடலில் நீடித்திருக்கிறது, இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை.
ஆனால் ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உள்ளிருக்கின்ற அந்த இறைவனை வந்து அது நோக்கும் பொழுது, அதனுடன் கலக்க முற்படும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த அடுப்புக்கரியானது நெருப்பிலே போய் அடைவது போல அதை அடையும் போது இந்த அடுப்புக்கரியானது அதுவும் நெருப்பாக மாறும். அடுப்புக்கரியானது அதுவும் நெருப்பாக மாறும் அல்லவா? அதை நீங்கள் போட்டுட்டு ஊதிக்கிட்டே இருக்கிறீங்க, திரும்ப திரும்ப அதை ஊதுறீங்க அப்படிங்கும் போது அதுவே நெருப்பாக மாறிடும். அப்போ இந்த உள்ளிருக்கின்ற இரையாற்றல் இருக்கிறது அல்லவா, அதனுடன் இந்த உயிரானது உற்று நோக்கி உள்ளே இருப்பது யார் அப்படிங்கிறத உற்று நோக்கி அதனுடன் கலக்க முற்படும் பொழுது நீங்கள் செய்கின்ற தியானத்தின் பலனாக, மந்திர ஜபத்தின் பலனாக இறைவனை அடையாளம் கண்டு கொள்ளும் பொழுது அந்த இடத்திலே இந்த உயிரானது அந்த இறைவனுடன் இரண்டர கலக்கிறது. இங்கே எப்படி கறிக்கொட்டையானது மீண்டும் தகதகப்புடன் கூடிய நெருப்பாக மாறியதோ அதே போலவே உள்ளிருக்கின்ற அந்த உயிரானது இறைவனுடன் இரண்டர கலக்கின்ற நிலைக்கு அது உண்டாகும். ஆனால் அதெல்லாம் அவ்வளோ எளிதாக நடந்து விடுமா அப்படின்னா, உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டுமே நம்ம அந்த நிலைக்கு எடுத்து செல்லுமே தவிர வார்த்தைகளால் பேசுவதாலோ காதால் கேட்பதாலோ அது நடக்கப் போவது இல்லை. யார் ஒருவர் உண்மையாகவே அன்பின் ரூபமாக மாறுகிறாரோ அப்போ உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்ற அந்த இறைவனை தரிசிக்க முடியும். இல்லைன்னா சொல்ல முடியல, இல்லைன்னா சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த அன்பு வயப்பட்ட நிலை அப்படிங்கிறதும் சாதாரண விஷயம் அல்ல. இந்த மானுட பிறவியிலே எல்லா பொருட்களையும் வந்து தனக்கு உரியது அப்படின்னு நினைக்கும் போது இந்த அன்பு அப்படிங்கிறத விட்டு நம்ம வெகு தொலைவில் வந்து கடந்து நிற்கின்றோம். பொதுவானது அப்படின்னு நினைக்கின்ற எண்ணம் அவ்வளவு எளிதாக வந்துவிடுமா அப்படின்னா அவ்வளவு எளிதாக வருவது இல்லை.